ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நான் வந்து kajur முஹரம் ஸ்பெஷல் எங் நான் எங்கள் பக்கம் செய்கிற மாதிரி உள்ள கஜூர் இது. அந்த கஜூர் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து அதுக்கு முன்னே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக, எவ்வளோ வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா ஜூஸியாகவும் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தா தெரியும். அது டேஸ்ட் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது நாளாக ஆக நிறைய ஸ்டே டேஸ்ட்டு வந்து கூடும், அவ்வளோ நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறதா பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு ஒரு கிலோ அரிசி மாவுக்கு, அதாவது அரிசி ஒரு கிலோ பச்சரிசி, அந்த மாவுக்கு நானூறு கிராம் சர்க்கரை கரெக்டான கிளிப்பாக கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு இன்னும் கொஞ்சம் கூட வேணும்னா நீங்கள் கூட போட்டுக்கலாம். இப்போ இது நான் வந்து ரெண்டு கிலோ அரிசிக்கு செய்கிறேன். பண்டிகைங்கிறதுனால முகரத்துக்கு செய்கிறது ஸ்பெஷல் இது, அதனால் நான் செய்கிறேன். இப்போ எட்டு கப்பு மாவு போடுறேன். சர்க்கரை வந்து ஒரு கிலோ அரிசிக்கு நானூறு கிராம் கரெக்டாக அந்த ரேஷியோவில் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது மாதிரி போட்டாச்சு. போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் நிறுத்தி வச்சுருக்கேன், அப்புறம் வேணும்னா போட்டுக்கலாம். இது வந்து போட்டாச்சு. போட்டுட்டு இது எல்லாம், இது வந்து சுக்கு சோம்பு, இது வந்து உடச்சக்கடல பொட்டுக்கடல ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் கூட போட்டுக்கலாம், இரநூறு கூட போட்டுக்கலாம். நல்லா இரநூறு கிராம் பொட்டுக்கடல, ஒரு கப்பு தேங்காய் பூ. அந்த க அந்த உடச்சக்கடலையே நல்லா கொஞ்சம் க உடச்சி போட்டுருங்க. தூள் பாதி பாதி உடச்சி உடைக்காமல். இது வந்து அந்த சோம்பு தூள், அது உடச்ச கடலை, பொட்டுக்கடலை தூள். இது வந்து இந்த மாதிரி ஒரு துண்டு சோம்பு, ஒரு துண்டு சுக்கு, ஒரு கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் சோம்பு லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணி அதை வச்சுக்கணும். உப்பு ஒரு அரை ஸ்பூன் உப்பு. எந்த இனிப்புக்குமே உப்பு நம்ம போட்டோம்னா தான் அது நல்லா வரும். எள், வெள்ளை எள் போட்டேன், அதை சொல்லாமல் விட்டுட்டேன். வெள்ளை எள் நமக்கு நான் போட்டிருக்கேன். கருப்பு எள் வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம எந்த எள்ளோ ஒரு நாலஞ்சு ஸ்பூனு எள் போட்டுக்கலாம். எள், பொட்டுக்கடலை மாவு, தேங்காய் பூ, கசகசா வந்து நம்ம தூவிக்கலாம் லாஸ்ட்டாக. கசகசா அப்போல்லாம் நிறைய போடுவாங்க, இப்போலாம் ரொம்ப விலை ஜாஸ்தி, அதனால் யாரும் மேலாக தூவுறதோடு சரி. தேங்காவை உடச்சி துருவி ஒரு கப்பு தேங்காய் பூ எடுத்துட்டு மீதியை நல்லா பெரிய தேங்காய் உடச்சிட்டு மீதியை நல்லா பால் எடுத்து திக்கான பால் முதல்ல ஊற்றினேன். கொஞ்சம் லைட்டான ரெண்டாவது எடுத்த பாலை வச்சுருக்கேன், அதை பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துடலாம். அந்த சுக்கையும் சோம்பையும் லைட்டாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி அது நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். லேசாக வறுத்துட்டு தான் பவுட்ரு பண்ணி போடணும். இப்போ அந்த தேங்காய் பால் ரெண்டாவது அடுத்த பால் அதையும் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இது வந்து இந்த பாத்திரம் சரி வராது, நல்லா பிசையறதுக்கு நம்ம வேறு மாற்றிக்கலாம். கொஞ்சம் பெருசாக உள்ளதில் மாற்றிக்கிட்டு பிசையலாம். நான் கரெக்டாக இருக்கும்னு நினச்சி வச்சுட்டேன், பட் ஆனால் அது சரி வராது. அடியில் இருக்க மாவு மேலே வரல. இப்போ வந்து நம்ம மாற்றிட்டு இதை பிசைஞ்சிக்கலாம். இப்போ எடுக்கும் போதே கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கணும். ஒரு அரை கிலோ அரிசியில் செய்கிறீங்கன்னா அரை கிலோ அரிசி இறக்கி இரநூறு கிராம் சர்க்கரை வேணும்னா இரநூத்தம்பது, நீங்கள் இனிப்பு அதிகம் வேணும்னா போட்டுக்கலாம். போட்டு இதில் போட்டு பிசைஞ்சிக்கலாம் பெரிய பாத்திரத்தில். நான் அரை கிலோ அரிசிக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அரை கிலோ அரிசி, இரநூறு கிராம் சர்க்கரை, ஒரு ரெண்டு ஸ்பூன் எள், ஒரு ஒரு அரை கப்பு தேங்காய் பூ, ஒரு நூறு கிராம் உடச்சக்கடல, கொஞ்சம் சுக்கு சோம்பு, சுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு நீளத்துக்கு, அதே அளவுக்கு ரெண்டு ஸ்பூனு ஒரு ஸ்பூனு சோம்பு வறுத்து அதை பொடி பண்ணி அதையும் வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா த அந்த சர்க்கரை சர்க்கரை வந்து பொடி பண்ணி போட்டுக்கிறது. பொடி பண்ணாமல் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த சர்க்கரையை கூ போட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க விட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாவில் ஊற்றி பிசைஞ்சுக்கணும். நம்ம பவுடராக போடுறப்ப அது தேவையில்லை. இப்போ நான் பவுட்ரு பண்ணி போட்டுட்டேன். ரெண்டு கிலோவுக்கு எண்ணூறு கிராம் சர்க்கரை போட்டிருக்கேன். இரநூறு கிராம் பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். ஒரு கப்பு தேங்காய். தேங்காய் நிறைய எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு நல்லாயிருக்கும். நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு நல்லா உருட்டி பாருங்கள், சூப்பராக எல்லாம் ஒன்று சேர்த்து பிசைஞ்சு வச்சிடலாம். கொஞ்சம் ஊறட்டும். அதுக்கப்புறம் ஈவினிங் சுடலாம். காலையில் பிசைஞ்சிட்டு ஈவினிங் மதியம் சாப்ப சமையலுக்கு அப்புறம் நம்ம சுட போகிறேன். இப்போ காலையில் நான் பிசைஞ்சு வைக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும், அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ ஊறிடுச்சு. இப்போ எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இந்த பாருங்கள், இப்போ இதில் வெட்டி எடுத்து வச்சு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். மாவு கொஞ்சம் தண்ணியாக போயிடக்கூடாது. தண்ணியாக போச்சுன்னா வராது.
இந்த மாதிரி தான் இருக்கணும் மாவு, இந்த பதத்தில் தான் இருக்கணும். லைட்டாக தண்ணி ஊற்றி ஊற்றி புட்டு மாவு மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதை உதுத்து விட்டால் புட்டு மாதிரி உதிர்ந்துடும், அந்த அளவுக்கு இருக்கும் அந்த மாவு.
பத்தாது, நான் நிறைய தண்ணி விட்டு.
சப்பாத்தி மாவு பதங்கிறது அது வேறு, அந்த மாவு. இது அரிசி மாவுங்கிறதுனால நல்லா தட்டி ஒரு பாலித்தீன் பையை விரிச்சிட்டு அது மேலே நல்லா அப்படி கையிலே தட்டுங்க. இல்லை நீங்கள் கட்டை வச்சும் பரத்தலாம். பரத்தி விட்டு அதை நம்ம நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கத்தியில் கட் பண்ணிக்கலாம். சதுரமாகவோ இல்லை டைமண்டாவோ இல்லை ரவுண்டாவோ நமக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து குக்கீஸு அச்சு இருந்தால் கூட அதில் கூட நீங்கள் பண்ணி போட்டுருக்கலாம். பாருங்கள், இது இந்த மாதிரி. இது மேலே கொஞ்சம் கசகசா கொஞ்சம் தூவிக்கிட்டிங்கனாக்கா அது பொரித்து எடுக்கிறப்ப பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது ரொம்ப டேஸ்டியான ஒரு பலகாரம். இது எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கா எண்ணெய் சூடாக ஏறினதும் ரொம்பவே அடுப்பை வந்து மீடியத்தில் தான் வச்சுக்கணும். ரொம்ப ஸ்பீடாக எரியக்கூடாது. ரொம்ப எரிஞ்சாக்கா கருகும், உள்ளார மாவு மாதிரி இருக்கும். அதனால் மீடியத்தில் வச்சு லைட்டாக திருப்பி விட்டு எடுக்கணும். இது வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது. ஒரு மாதம் கூட நம்ம வச்சு சாப்பிடலாம், ஒன்றும் ஆகாது. சூப்பரான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு. அதை அப்படியே திருப்பணும், நல்லா மெதுவாக திருப்பி விட்டு எடுக்கணும். இதுலேயே வந்து எங்கள் அம்மாவெல்லாம் வந்து இதுலேயே மடக்கு பணியாரம் கூட செஞ்சுருவாங்க இந்த மாவுலேயே. நான் ஒன்று செஞ்சு பார்த்தேன் பாருங்கள், ஒன்று செஞ்சு பார்த்தேன் அந்த மாவில். அது மடக்கு பணியாரம் செய்கிறது வேறு மெத்தடு. அது ஒரு இன்னொரு நாள் அதை நான் அப்லோட் பண்ணுறேன், அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத. அதுக்கு முட்டையெல்லாம் சேர்க்கணும். பட் ஆனால் இது வந்து முட்டையெல்லாம் கிடையாது, எதுவுமே இல்லை. இது சுத்த சைவம் தான், யார் வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்ப வாசனையாக அவ்வளோ டேஸ்டியாக வாசனையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். பாருங்கள், இது இதையும் நம்ம வந்து வெலா விதை சைஸில் வெலா விதைன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி உருட்டி உருட்டி அதையும் போட்டு அதுவும் நாங்கள் செய்வோம். வறுத்து எடுத்து எடுத்துக்கலாம். அது எடுத்தால் ரொம்ப குழந்தைங்களுக்கு கையில் அள்ளி கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், அதுவும் தான் நான் செஞ்சு வச்சுருக்கேன். அதுவும் வறுத்து எடுக்கிறேன் பாருங்கள்.
இதில் வந்து நம்ம வெட்டி எடுத்ததுக்கப்புறம் ரவுண்டு ரவுண்ட் ஷேப்பு இந்த இதில் எல்லாம் நம்ம குக்கீஸு அச்சில் எல்லாம் நம்ம வெட்டி எடுத்தோம்னா ஓரமெல்லாம் வந்திருக்கும். அதை எடுத்து உருட்டி உருட்டி பலா விதை செ சைஸில் செஞ்சு அதையும் செய்யலாம், உருட்டி உருட்டியும் போடலாம். ரொம்ப சூப்பரான ஒரு பலகாரம் இது. இது ட்ரெடிஷ்னலு. இது வந்து மொஹரத்துக்கு எங்கள் ஊர் பக்கம் இது மொஹரத்துக்கு செய்வாங்க. இப்போ மெத்தட்லாம் மாற்றிட்டாங்க. இப்போ ரவையில் செய்கிறோம், அதில் செய்கிறோம், இதில் செய்கிறோங்கிறாங்க. ஆனால் இந்த டேஸ்ட் வந்து அதில் வராது. நம்ம ரவையில் செஞ்சாலும் சரி, மைதாவில் செஞ்சாலும் சரி, இந்த அரிசி மாவில் செய்கிற டேஸ்ட்டு அந்த மாவில் வராது. செய்யலாம், சைஸ் வேணால் அதே மாதிரி இருக்கலாம். ஆனால் டேஸ்ட் வந்து அரிசி மாவுக்குன்னு ஒரு டேஸ்ட்டு. இது வறுத்த மாவுலாம் கிடையாது. சும்மா நம்ம வீட்டில் அரைக்கிறது கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். மிஷினில் கொடுத்து நல்லா காய வச்சு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி கூட நம்ம வாங்கிக்கலாம். ரொம்ப நைஸாக முறுக்கு மாவு மாதிரி இல்லாமல் லைட்டாக வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே வெந்துருச்சு. திருப்பி விட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ அந்த உருண்டை எல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன். அந்த உருண்டையெல்லாம் போட்டு நம்ம எடுத்துடலாம். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதோட டேஸ்ட்டு உங்களுக்கு தெரியும். நான் வந்து இன்னொரு நாள் அந்த மடக்கு பணியாரம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் அப்லோட் பண்ணுறேன். அது ரொம்ப சூப்பராகவே அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த உருண்டை பலா விதை அப்படின்னு சொல்லுவோம். பலா விதை மாதிரி உருட்டுறது. உருட்டி அதை லைட்டாக அப்படி தட்டாக நீட்டி பண்ணால் பலா விதை மாதிரி இருக்கும். இது ரொம்ப டேஸ்டியாக அப்படியே பாருங்கள், ரொம்ப நாள் வரைக்கும் வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக எப்படி வெந்து வருதுன்னு பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. அடுத்து நான் இன்னொரு ரெசிபியோடு வரேன். இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் thank you.